ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு 17,000 கோடிக்கு புதிய கூட்டுறவு பயிர்க்கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதி பயிர்க்கடனை வழங்கி வருகிறது. இந்த பயிர்க்கடனானது முன்ன மாதிரி இல்லாமல் விண்ணப்பித்த அன்றே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற கூட்டுறவு வங்கி அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் போயிட்டு இதுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். இதுக்கு மெயினாக என்ன வேணும் அப்படின்னா, உங்கள் லேண்டில் என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறக்கான சான்றிதழ் விஏஓ கிட்ட வாங்கணும். அப்படி இல்லைன்னா விவசாயத்தில் ஏதாவது மராமத்து பணிகள் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு, உங்களோட பட்டா சிட்டாவோட ஜெராக்ஸு, உங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி இதை அட்டாச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபார்ம் டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு விண்ணப்பித்த அன்றே உங்களுக்கு அந்த கடனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பயிர்க்கடன் தேவைப்படுவோர் உடனடியாக உங்களுக்கு அருகில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் போயிட்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கொள்ள முடியும்.